அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் உபத்திரவத்தை உன்னை விட்டு மாற்றுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதி சீக்கிரத்தில் உன் உபத்திரவத்திலிருந்து உன்னை விடுவிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலதர போஷலிஹாந்து நீமா நகலதர போகது நீமனகலதர பாது ரீஹந்து நீமனகதலபோ நிகாலதல போஷபா லகுந்தலகா தீனிகலதர போகப நகதரிகலதரபா தீவி நீகலகலதர போஷபா லகுந்து நீம நகாலதல போகப ரீகதல போஷலிஹந்தனமோ நீக்கமனகலதர போஷப லகுந்துரி மனகத ரீகலதர போஷினிஹாந்தனமோ திகாலகதல போஷமா நகுந்தலக துரிகலதர போஷப லகுந்து ரீமனகலதரபோ ரியாலதர போஷப லகுந்து ரீமி நீகலகலதரபோ ரீம நிகாலதல போஷப லகுந்தனஹ தினி அகமனகலதரபோ ரீபோ ரபலகத ரீஷி கம நகலத ரிஹந்துரி மனகதனமோ. அதி சீக்கிரத்தில் ரீமி நீகலகதலபோ மாறி போகிற உன் லேசான உபத்திரவத்தை குறித்து, பாடுகளை குறித்து ஏன் சோர்ந்து போகிறாய்? ஏன் கலக்கமடைகிறாய்? ரியாலது ரீமி கபோ ரபா லகந்த ரீம நகாலத ரபோ ரீமி நீம நகாலதல ஹந்து நீம நகதலபோ. உபத்திரவத்தில் பொறுமையோடு கூட உன் ஆத்துமாவை காத்து கொள்வாயாக. ரீம நகாலத ரீகந்தல ஓது நீம நகாலதலபோ. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. ரீம நகாலதல ஹந்து நீம நகலதலபோ. ஒருபோதும் முறுமுறுக்காதிருப்பாயாக. ரீமி நீகந்தலகாது நமாக்கபோ ரபல ஹந்து நீம நகாலதரபோ. எல்லாவற்றிலையும் எனக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. ரீமிக்கபோ ரபல ஹந்தன ஹோது நீ மாக்கபனகதலபோ. நீ எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நீ ஒடுங்கி போவது இல்லை. ரீமி நீம நகாலதலபோ. நீ கலக்கமடைந்தாலும் மன முறிவடைவது இல்லை. நீ துன்பப்படுத்தப்பட்டாலும் ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. கீழே தள்ளப்பட்டாலும் ரீமி நீபா கபோ ரகால ஹந்து நீம நகாலதலபோ ரீமா கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ ஒருபோதும் மடிந்து போவது இல்லை. ரீமி நீம கபோ ரபல ஹந்து நீ மனகதலபோ ரீமி நீமி நிகாலதல ஹந்து நீ மனகதலபோ. நீ நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறாய். ரீமா கபோ ரபல ஹந்து நீ மனகலதலபோ. அதி சீக்கிரத்தில் ரீமா கபோ ரகதலபோ ரீமனகாலதலபோ மாறி போகிற நிலையற்ற உன் உபத்திரவத்தை குறித்து, பாடுகளை குறித்து ஒருபோதும் கவலைப்படாதே. ரீமை கமா நகலதலபோ து நீம நகலதலபோ. நித்தியமான பரலோக ராஜ்யத்தை குறித்து மகிழ்ந்து களி கூறுவாயாக.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் உன்னை விட்டு உன் உபத்திரவத்தை மாற்றுகிற தேவன். நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உன் உபத்திரவம், உன் பாடுகள் அதி சீக்கிரத்தில் உன்னை விட்டு விலகும் என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் உபத்திரவத்தில் பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்து கொள்வாயாக. ஒருபோதும் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்காதிருப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. எல்லாவற்றிலையும் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. நீ எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நீ ஒடுங்கி போவது இல்லை. நீ கலக்கமடைந்தாலும் மன முறிவடைவது இல்லை. நீ துன்பப்படுத்தப்பட்டாலும் ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. நீ கீழே தள்ளப்பட்டாலும் ஒருபோதும் நீ மடிந்து போவது இல்லை. நீ நாளுக்கு நாள் நீ புதிதாக்கப்படுகிறாய், நீ புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நிலையற்ற அதி சீக்கிரத்தில் உன்னை விட்டு மாறி போகிற, அழிந்து போகிற உன் லேசான பாடுகளை, உபத்திரவங்களை குறித்து ஒருபோதும் கவலைப்படாதே, கலக்கமடையாதே. அழியாத நித்தியமான நிலையான பரலோக ராஜ்யத்தை குறித்தே மகிழ்ந்து களி கூறுவாயாக. இதோ அந்த ராஜ்யத்தை உனக்கு தேவன் கொடுக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை கூட்டி சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அதி சீக்கிரத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய உபத்திரவங்களை, பாடுகளை மாற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நித்தியமான அழியாத பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா நகலத ரபோஷபா லகுதர பாது ரீமா நகாலத ரபோஷபா லகத ரபோ தீமி நீம நகாலதல ஹந்துரி மனகுலு துரியாலத ரபோஷபா லகுந்தலகதனமா ரீமா கபோ ரபலக தரிகலத ரபோஷபா லகுந்த ரபாது ரீம நகாலத ரபோ ரீமா கபோ ரபலக தரிகலத ரபோஷபா லகுந்தனமா துனி மலகதலபோ ரீகமா நகலத ரபோஷபா லகுந்து ரீம நகத ரபோஷபா லகுது ரபோலக தரிகந்தன ஹோது நீமா நகலத ரபோகதி நீம நகாலத லபோ நிகாலத ரபோஷபா லகுந்த நிகாலத நமாக்கது நீம நகாலத லபா ரீமா கபோ ரபலகந்துரி மனகத ரபோஷபா லகுந்து நீம நகதலபோ ரீகமா நகலத ரபோஷப லகுந்த நகதலபோ ரீமாக்கபோ ரபிலி திரீகந்தன ஹோது நீமானகலதலபோ கது நீமனகதலபோ. இப்பொழுது கூட அப்பா, தங்களுடைய உபத்திரவங்களை குறித்து, பாடுகளை குறித்து சோர்ந்து போய் மன கலக்கத்தோடு காணப்படுகிற, ஹல்லேலூயா அப்பா, முறுமுறுப்போடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக.
ரீமாக்கபோ ரபலகத ரிகலதரபோ. இக்காலத்து பாடுகள் உபத்திரவங்கள் அது தகப்பனே அதி சீக்கிரத்தில் தகப்பனே அது மாறி போகிறவைகளாயிருக்கிறது. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை விட்டு அதி சீக்கிரத்தில் உபத்திரவங்களை பாடுகளை மாற்றுவேன் என்கிறீரே. ரீமாக்கபோ ரகலத ரீகலத ரபோ ஷபா லகுந்து ரீமனகதலபோ ரீகமானகதலபோ. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவது இல்லையே, கலக்கமடைந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் மனம் முறிவடைவது இல்லையே, துன்பப்படுத்தப்பட்டாலும் ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லையே. ரீகமா நகலதர போது நீம நகாலதலபோ. கீழே தள்ளப்பட்டாலும் ஒருபோதும் மடிந்து போவது இல்லையே. ரீமாக்கபோ ரபலகத ரீகந்தலகாது நமானகதலபோ ரீமினி கபாரகலதரபோ ஷபாலகந்தனமோ. தங்களுடைய உபத்திரவங்களிலே பாடுகளிலே பொறுமையோடு தங்களுடைய ஆத்துமாக்களை காத்துக் கொள்வார்களாக. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பார்களாக. ஒருபோதும் உமக்கு விரோதமாக முறுமுறுத்து தகப்பனே தங்களுடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை இழந்து போகாதபடிக்கு எல்லாவற்றிலும் உமக்கு ஸ்தோத்திரங்களையே செலுத்திக் கொண்டிருக்கிற கிருபையினால நிரப்பப்படுவார்களாக. ரீமாக்கபோ ரபல ஹந்தர காது நீமா நகலதரபோ ரீமாக்கபரகலதரபோ ஷபல ஹுந்தனகதனமோ ரீகபரகதலபோ. அழிந்து போகிறவைகளாகிய அதி சீக்கிரத்தில் மாறி போகிறவைகளாகிய நிலையற்றவைகளாகிய உபத்திரவங்களை குறித்து பாடுகளை குறித்து கவலைப்படாதபடிக்கு கலக்கமடையாதபடிக்கு ரீகமோ நகலதரபோ ஷப லகுந்தனமோ ரீமே நீத ரமாக்கப ரபலகதோ ரீகந்தன கோது நீமனகலதரபோ. நித்தியமான அப்பா அழியாத பரலோக ராஜ்யத்தை குறித்து நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான ராஜ்யத்தை குறித்து பரலோக ராஜ்யத்தை குறித்து மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ரீகமா நபரகலதரபோ ஷபா லகுந்து ரீமனகதலபோ ரீமினிதி ரீகபா ரபல ஹந்து நீமனகாலதலபோ நீகபார ஹந்துலி மனுகுது ரீகலகதலபோ ரீமாக்கபோ ரபலகத ரீகந்தலகதனமோ ரீமி நீகலகலதலபோ கபானகதரபோ. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை விட்டு சகல விதமான உபத்திரவங்களும் பாடுகளும் மாறி போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீஷா காபா லகுந்தன கோது நீமா நகலதரபோ ரீமி கபா ரபலகத ரீகந்தனமோ ரீமி நீகலகாலதன ஹந்து நீம நகதலபோ. ஒரு பரிபூரணமான விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள கடந்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமி நீப ரகாலதரபோ ஷப லகுந்து நீம நகதலபோ. சிந்தைகளில் ஒரு ஆவிக்குரிய மாற்றம் உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீஷா மாக்கபா ரபல ஹந்து நீமனகதலபோ ரீம நபார ஹந்து ரீ மனகதலபோ. உடைய பிள்ளைகள் புதுப்பிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உடைய சிந்தைகள் புதுப்பிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமி நீம நகாலத ரிஹந்து ரீமனகதலபோ ரீகபாபோ வருகலதரபோ தீகந்துளி மனகுலு துரீப நகாது நீம நகலதலபோ. சத்ருவானுடைய தந்திரங்கள் முற்றிலுமாய் அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா.
இந்த கடைசி கால எல்லா தகப்பனே அப்பா தீமைகளுக்கு ஆபத்துகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தின் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்க தகப்பனே. எல்லா தீங்குகளுக்கும் தகப்பனே, இயற்கையின் சீற்றங்களுக்கு ஆபத்துகளுக்கு விலக்கி தகப்பனே கிருபையாய் கிருபையாய் இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற ஒவ்வொரு தேசங்கள் மீது என் தேவன் மனம் இறங்குவீராகப்பா. இந்த உபத்திரவங்கள் இந்த விதமான தீமைகள் அத்தனையும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே உணர்வட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் தகப்பனே ஒரு விசையாய் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம் இன்னும் அதிகமாய் தேசங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே அப்பா. அடிமைத்தனத்துக்குள்ள சிறையிருப்புக்குள்ள அழிவுக்கு நேராக அப்பா சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே உம்மாலே ஒரு பரிபூரணமான விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா உம்மை சந்திக்க தகப்பனே, இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளே அப்பா உம்மோடு கூட கூட்டி சேர்க்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே அழியாத நித்திய நிலையான பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி உம்மோடு கூட கூட்டி சேர்க்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.